ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஏரோப்ளேன் வந்து பார்த்துக்கோங்க, சும்மா பார்த்துக்கோங்க. இதான் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ விட்ருக்காங்க. இது மேலே ஏறி நம்ம வந்து பயணம் பண்ணலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், லாஸ்ட் ஜோனில் வந்து இந்த ஏரோப்ளேன் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது எப்படி அப்சர்வ் பண்ணுறது தான் இப்போ பார்க்க போகிறோம். லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து நேராக இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அப்சர்வ் பண்ணுவது எப்படி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
Time to slice and dice.
ஓகே கைஸ் காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு டிக்கு இருக்கும் பாருங்கள், ரெண்டு மனுஷ ரெண்டு பொம்மை மாரி. அது கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீயை வந்து இந்த மாரி இருக்கும். நான் அந்த குறி காமிச்சேன் பாருங்கள், அந்த மாரி ஒரு குறி இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த குறியை தொட்டுட்ட உடனே இங்கே எவ்வளோ பேர் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது வந்து தொட்டவுடனே இந்தமாரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். பாருங்கள், நான் மறுபடியும் காமிக்கிறேன். இந்தமாரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இப்போ நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்து அப்சர்வ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்து அப்சர்வ் பண்ண போகிறேன். நல்ல பிளேயராக பார்த்து. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்து அப்சர்வ் பண்ணிட்டேன். இப்போ கில்டு பார்க்க போகிறோம். கில்டு வந்து பக்கத்துலேயே இருக்கு பாருங்கள். அது கிளிக் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கில்டு எத்தனாவது லெவலில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்லேருந்தே காமிக்கிறேன். என் கில்டு வந்து அஞ்சாவது லெவலில் இருக்குது. கள்ளக்குறிச்சி அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலாவது இடத்துல இருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கில்டுக்கு வந்து நீங்கள் வந்து பாயிண்ட் எவ்வளோ தூரம் அடிக்கிறீங்க அதையும் பார்த்துக்கலாம். அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கில்டு பாயிண்ட் அடிக்கும்போது இந்த ரிவார்ட்ஸ்லாம் தருவாங்க. ஓகேங்களா? இது நாலாவதாக பார்த்தீங்கன்னா இது ரூம் கார்டு எடுத்துக்கலாம் அங்கே போயிட்டு. இப்போ பாருங்கள், இப்போ வெளியே வந்தோடனே இப்போ இப்போ மேட்ச் பார்க்க போகிறோம். மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே ஒரு குறி காமிச்சு பாருங்கள், அது கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நேராக அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா மேட்ச்லாம் இருக்கும். இப்போ B R rank, C S rank, ரூனுப் match, guild வாரு, நிறையா மேட்ச் இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாரி வந்து மேட்ச்சை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்ற மாரி. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி வந்து எப்படி போட்டு ரிக்வஸ்ட் கொடுக்குறத பார்க்க போகிறோம். மேலே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டில் இருக்கிறவங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து அதனால் அஞ்சாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அது கிளிக் பண்ணி மேலே ஒரு குறி காமிச்சேன் பாருங்கள், அது கொடுத்துட்டு மேலே வந்து ஐடி போடணும். உங்கள் ஃப்ரெண்டோட ஐடி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து நம்பர் போடணும். இப்போ வந்து நான் ஃப்ரெண்டோட ஐடி வந்து போடுறேன். எனக்கு வந்து ஃப்ரெண்டு யாரோ ஒரு நம்பர் பத்து நம்பர் போட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கொடுத்துட்டுனா இப்போ ரிக்வெஸ்ட் வந்து வரும். இந்தமாரி தான் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்து கொடுக்கணும். அதுவும் மற்றவங்க ஐடி போட்டு இந்தமாரி பண்ணணும். இதுவும் தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே காய்ஸ், இந்தமாரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து சென்சிடி கேரக்டர்ஸ்கள்லாம் சொல்கிறேன். Okay guys, love you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.